வணக்கம் friends, welcome back to our channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. கங்குவா படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்நேரம் எல்லாரும் ட்ரெய்லரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரெய்லரில் நிறைய ஹிடன் டீட்டெயில்ஸ் இருக்குது. அதை ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ட்ரெய்லரில் சூர்யா அண்ணா வரக்கூடிய எல்லா காட்சிகளையும் ப்ளூ கலர் டியூனில் காட்டியிருப்பாங்க. அண்ட் பாபி டியோல் வர எல்லா காட்சிகளுமே ரெட் கலர் டியூனில் காட்டியிருப்பாங்க. கங்குவால பாபி டியோலோட கேரக்டர் நேம் உதிரன். அந்த உதிரன் அப்படின்ற நேம்லேயே உதிரம் அப்படின்ற இன்னொரு நேமும் இருக்குது. தமிழில் உதிரம் அப்படின்றதுக்கு ரத்தம் அப்படின்ற இன்னொரு மீனிங்கும் இருக்குது. ஸோ அதனாலேயே பாபி டியோல் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா வட்டமாக ஒரு குழி மாதிரி இருக்குது. அந்த குழியில் நிறைய ரத்தமாக இருக்குது. அதில் நிறைய பெண்கள் குளிக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ இந்த ரத்தத்துக்கும் பாபி டியோலுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும் போல. ஸோ அதனால தான் அவர் வரக்கூடிய எல்லா காட்சிகளுமே ரெட் கலரில் காட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூர்யா அண்ணா கங்குவா அப்படின்ற கேரக்டரில் பெருமாச்சி அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட இன மக்களுக்கு தலைவனாக இருக்காரு. அண்டு அவங்க அங்கே இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே மிகப்பெரிய எரிமலையும் இருக்குது. அந்த எரிமலையில இருந்து நெருப்பு ஆறு ஊருக்குள்ள வர மாதிரி இருக்குது. கங்குவா அப்படின்றதுக்கு கங்கு அப்படிங்கிறது மீனிங், அண்டு கங்கு அப்படிங்கிறதுக்கு நெருப்பு அப்படிங்கிற இன்னொரு மீனிங்கும் இருக்குது. ஸோ இந்த பெருமாச்சி இன மக்கள் நெருப்பு இனத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா படத்தில் மண்காட்டர், வெண்காட்டர், அறத்தர், பெருமணத்தர் அப்படின்னு ஐந்து இன மக்கள் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி மோஷன் போஸ்டர்லேயே சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ இந்த ட்ரெய்லரில் பாபி டியோலோட அறத்தர் இனத்தையும் கங்குவாவோட பெருமணத்தார் இனத்தையும் காட்டியிருக்காங்க. பட் மீதி இருக்கிற மற்ற மூன்று இன மக்களையும் அவங்க ட்ரெய்லரில் காட்டவே இல்லை. அண்ட் அடுத்த ஃப்ரேமில் வெள்ளைக்காரனுங்க கப்பற் படையோட வர மாதிரி காட்டியிருப்பாங்க. அவங்களோட கப்பலில் நிறைய கோல்டு காயின்ஸ் இருக்கிற மாதிரியும் அதில் நிறைய வெட்டப்பட்ட கைகள் இருக்கிற மாதிரியும் லாஸ்ட்ல அந்த கைகள் கடல்ல மிதக்கிற மாதிரியும் காட்டியிருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வெட்டப்பட்ட கைகள் கங்குவா இன மக்களோட கைகளாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஒரு ஃப்ரேம்ல சூர்யா அண்ணா அதே கப்பல்ல மலையில சிக்ஸ் பேக் பாடியை காட்டி கத்துற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஒருவேளை தன்னோட இன மக்களோட கைகளை வெள்ளைக்காரனுங்க வெட்டினதால கங்குவாவே களத்துல இறங்கி ஃபைட் பண்ண வந்திருப்பாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்த சிசில் டீசர்ல கூட கங்குவா யாரோட கைகளையோ வெட்டி பெருமாச்சி அப்படின்னு கத்துற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ மேபி இந்த காட்சிக்கும் அந்த காட்சிக்கும் சம்பந்தம் இருக்குமோன்னு தோணுது. பட் எது என்னவோ இந்த சீன் தேட்டரில் வரும்போது பயங்கரமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த சீனில் சிக்ஸ் பேக்கோட சூர்யா அண்ணா ஃபைட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பட் ட்ரெய்லரில் நம்மளுக்கு காட்டலை. அண்ட் அடுத்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா நெருப்பில் யாரோ எரிஞ்சு இறக்குற மாதிரி அப்போ அங்கே இருக்கிற பொண்ணை கட்டி பிடிச்சி சூர்யா அண்ணா ஆறுதல் சொல்லி அழுகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அண்ட் அதே சின்ன பொண்ணை தான் கப்பலில் சூர்யா அண்ணா ஃபைட் பண்ணும்போது அந்த கப்பலில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அப்போ கூட திமிங்கலம் அங்கே வர மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ எனக்கு என்னமோ இந்த பொண்ணை பேஸ் பண்ணி தான் படத்தோட கதை மூவ் ஆகுமோ அப்படின்னு தோணுது. பட் எது எப்படின்னு தெரியல. அண்ட் இன்னொரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா ஒரு மேப் ஒன்று காட்டியிருப்பாங்க. அந்த மேப் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற உலக வரைபடம் மாதிரி இருக்காது. ஏன்னா படத்தோட கதை ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி நடக்கிற கதை.
ஸோ அதனால் அந்த மேப் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மேபி அது வெள்ளைக்காரனுங்க யூஸ் பண்ணுற மேப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா சரக்கு பாட்டில் அந்த மேப் மேலே கொட்டி இருக்கிற மாதிரி இருக்குது. மோஸ்ட்லி அவனுங்க தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுவானுங்க. அண்ட் இன்னொரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா கங்குவா உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா அப்படின்ற மாதிரி ஒரு வசனம் பேசுவார். ஸோ இதை பார்த்த நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒருவேளை சூர்யா அண்ணாவும் பாபி டியோலும் பிரதர்ஸாக இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்க. பட் எனக்குமே அப்படி தான் தோணுது. பட் கன்ஃபார்மாக எதையும் சொல்ல முடியாது, படத்தை பார்த்தா தான் தெரியும். அண்ட் இதை தவிர பார்த்தீங்கன்னா படத்தில் நிறைய அனிமல்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா முதல்ல கூட கங்குவா ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு ஃப்ரேமில் ட்ரெய்லரோட எண்டிங்கில் காட்டியிருப்பாங்க. அந்த ஃப்ரேம் சூப்பராக இருக்கும். விஎஃப்எக்ஸ் பக்காவாக பண்ணியிருப்பாங்க. ஒரிஜினல் முதல்ல மாதிரியே இருக்கும், குறையே சொல்ல முடியாது. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்புல பாம்பை உட்கார வச்சு அம்பு எய்துற மாதிரி ஒரு ஃப்ரேமில் காட்டியிருப்பாங்க. அந்த ஃப்ரேம்லையும் விஎஃப்எக்ஸ் டீட்டெயிலிங்காக பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேர் தான் நாகாஸ்திரம் போல. அண்ட் நிறைய இடங்களில் ட்ரெய்லரில் கழுகை காட்டியிருப்பாங்க. கழுகு இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும் போல. அண்ட் அதே மாதிரி யானைகளையும் நிறைய படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க போல், ட்ரெய்லரில் காட்டியிருக்காங்க. கங்குவா யானை மேலே உட்காந்து ஆக்ரோஷமாக கத்தி வர மாதிரி காட்டியிருக்காங்க. மேபி அது வார் சீக்வன்ஸாக கூட இருக்க சான்ஸ் இருக்குது. டைரக்டர் சிவா பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அண்ணாவோட கண்ணை நல்லாவே யூஸ் பண்ணியிருக்காரு ட்ரெய்லரில். நார்மலாகவே நம்ம சூர்யா அண்ணா எமோஷ்னலாக கண்ணிலேயே டெலிவர் பண்ணுவார். ஸோ சொல்லவா வேணும், இந்த ட்ரெய்லர்லையும் கண் ஷாட் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் எக்ஸ்பிரஷன் பயங்கரமாக நம்ம சூர்யா அண்ணா கொடுத்துருக்காரு. அண்ட் இன்னொரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக சூர்யா அண்ணா ஒரு அருவி பக்கத்தில் உட்காந்து கத்தி அழுகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த ஒரு ஃப்ரேமே போதும், படம் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் ஆகும், அதில் எந்த ஒரு டவுட்டும் வேணாம். அண்ட் ட்ரெய்லரில் இன்னொரு முக்கியமான சர்ப்ரைஸான ஒரு விஷயம் என்னென்னா, ட்ரெய்லரோட எண்டில் யாரோ வெள்ளை குதிரையில் வர மாதிரி காட்டியிருப்பாங்க. பட் அது யார் அப்படிங்கிறத கிளியராக காட்டியிருக்க மாட்டாங்க, பிளர் பண்ணியிருப்பாங்க. அது கார்த்தி அண்ணா தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. நானுமே அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா கங்குவா படத்தோட பாடலாசிரியர் விவேகா கூட இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு. ஸோ கார்த்தி அண்ணாவாக தான் இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் டில்லி ரோலெக்ஸோட ஃபேஸ் ஆஃப் தேட்டரில் பயங்கரமாக இருக்க போகுது, தேட்டரை தெரிக்க போகுது. பொதுவாக இவங்க ரெண்டு பேருமே ஃபேஸ் ஆஃப் பண்ணுறது எல்சியூவில் தான் நடக்கும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அது கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது கங்குவால. ஸோ அது மட்டும் உண்மையாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அண்ட் இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. தலைவனே தலைவனே அப்படின்னு ஒரு சாங் ஒன்று ட்ரெய்லரில் கம்போஸ் பண்ணி போட்டிருக்காரு. அந்த சாங் ஃபேன்ஸுக்கு ரொம்பவும் பிடிச்சி போயிருச்சு. ட்ரெய்லரோட கட்ஸுக்கு தகுந்த மாதிரி எமோஷனல் சீக்வன்ஸில் அந்த சாங் சூப்பராக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனாலேயே அந்த சாங் இன்னமும் குவாலிட்டியாக இருந்துச்சு. ஸோ ஆல்ரெடி அந்த சாங்கை யூஸ் பண்ணி நிறைய பேர் ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஏஆர் ரஹ்மான் ஒரு எமோஷனல் சாங் கம்போஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி தான் அந்த சாங்கும் இருந்துச்சு. டிஎஸ்பி இப்படி ஒரு சாங் கம்போஸ் பண்ணுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. சொல்லப்போனால் அடுத்து இந்த சாங்கை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க.
ஏன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் லுக்கில் இருக்கிற கோவா சாங்கை தான் ரிலீஸ் பண்ணுறதா இருந்தாங்க. பட் இப்போ இந்த தலைவனே தலைவனே சாங்குக்கு கிடைச்சிருக்கிற ரெஸ்பான்ஸை பார்த்துட்டு மேபி அடுத்து இந்த சாங்கை தான் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்குமே தோணுது. ஸோ இந்த கங்குவா படத்தோட வெற்றிக்கு கண்டிப்பாக டிஎஸ்பியோட மியூசிக் ஒரு மிகப்பெரிய சம்பவமாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ட்ரெய்லரில் நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. எல்லாமே செம்ம இன்டென்ஸோட ராவாக இருக்குது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படிங்கிற மாதிரி ஐந்து பஞ்சபூத சக்திகளை பேஸ் பண்ணி படத்தில் நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது அப்படின்னு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கங்குவா படத்தோட ஸ்டண்ட் மாஸ்டர் சுப்ரீம் சுந்தர் போர்க்கண்ட சிங்கம் அப்படின்னு சூர்யானனோட பர்த்டேக்கு ஒரு இன்டர்வியூ நடத்தினாங்க. அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் படம் முழுக்க சூர்யானா சிக்ஸ் பேக்கோட தான் இருப்பார். ஸோ ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் சொன்ன மாதிரியே நிலம், நீர், நெருப்பு இதை பேஸ் பண்ணி ட்ரெய்லரில் ஃபைட் சீக்வன்ஸை காட்டியிருக்காங்க. ஸோ மீதி இருக்கிற அந்த ஆகாயத்தை பேஸ் பண்ணி இருக்கிற ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் ப்ரெசன்ட் போர்ஷனில் இருக்கிற ட்ரெய்லரில் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரெய்லரை பார்த்த நிறைய Anbana Fans பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற இந்த ட்ரெய்லரில் எதுக்காக ஹிஸ்டோரிக்கல் போர்ஷனை மட்டும் காட்டினாங்க, ப்ரெசன்ட் லுக்கில் இருக்கிற சூர்யா அண்ணாவோட லுக்கை காட்டவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. நானுமே லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது, அதில் ப்ரெசன்ட் லுக்கில் இருக்கிற போர்ஷனை காட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க காட்டவே இல்லை. பட் அதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் இருக்குது. ஏன்னா படம் ரிலீஸ் ஆக இன்னும் டூ மந்த் இருக்குது. ஸோ இப்போவே ப்ரெசன்ட் லுக்கை காட்டிட்டா மேபி படத்தோட கதை ரிவீல் ஆகிடுமோ அப்படின்னு படக்குழு டிசைட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் கூட அவங்க இப்போ ரிலீஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மிகப்பெரிய படம், ரெண்டு பார்ட்டாக ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கங்குவா படத்துக்காக ரெண்டு ட்ரெய்லர் மேக் பண்ணி வச்சிருக்காங்க. அதில் ஒரு ட்ரெய்லரை தான் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க ஹிஸ்டோரிக்கல் போர்ஷனை மட்டும் தான் காட்டியிருக்காங்க. இன்னொரு ட்ரெய்லர் வந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு மேலே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ட்ரெய்லரில் நீங்கள் எல்லாருமே ஆவலோட எதிர்பார்க்கிற அந்த ப்ரெசன்ட் லுக்கில் இருக்கிற சூர்யா அண்ணா, அவரோட ஸ்டைல், அவரோட ஆட்டிடியூட், அவர் சம்பந்தப்பட்ட சில காட்சிகள், ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே அந்த இரண்டாவது ட்ரெய்லரில் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் அதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா கோவா சாங் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த சாங்லேயே ப்ரெசன்ட் லுக்கில் இருக்கிற சூர்யா அண்ணாவை நம்மளுக்கு காட்டிடுவாங்க. அண்ட் அந்த ப்ரெசன்ட் லுக் போர்ஷனில் தான் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. கே எஸ் ரவிக்குமார், திசா பட்டானி அப்படின்னு நிறைய பேர் அதில் தான் இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே ஏழாம் அறிவு படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு மட்டும்தான் ஹிஸ்டோரிக்கல் போர்ஷனை காட்டியிருப்பாங்க. பட் கங்குவா படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி இருக்காது. First twenty minutes present portion இருக்கும், அடுத்து ஃபுல்லாமே ஹிஸ்டோரிக்கல் போர்ஷன் தான் இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டுக்கு லீடிங் கொடுத்துட்டு செகண்ட் பார்ட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி தான் படம் இருக்க போகுது. அண்ட் நீங்கள் எதிர்பார்க்கிற கேங்ஸ்டர் சூர்யா செகண்ட் பார்ட்டில் தான் அதிகமாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ட்ரெய்லரில் இருக்கிற ஹிட் அண்ட் டீட்டெயில்ஸ், அதாவது நீங்கள் கவனிக்க மறந்த சில டீட்டெயில்ஸை நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Anbana Fans மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Anbana Fans மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.